இன்றைக்கு இந்தியா வெல்வது நிச்சயம் என்பது பல பேர் கூட இந்தியா எப்படி எப்பா டெல்லியில ஜெயிக்கும், எப்படி ஜெயிக்கும், மோடி உங்களை முடியுமா, அமித்ஷாவை ஜெயிக்க முடியுமா, அவங்களுக்கு அப்படியே ஓட்டு சரிஞ்சிடாதா, நிச்சயம் என்பது எப்படி நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிப்போம்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெல்லும், அதை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. அந்த நம்பிக்கையோடு இருக்கின்ற களத்துல மோடி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள், நீ என்ன வேணாலும் செய்யுங்கள, நீ என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, எங்களுடைய இயக்கத்தினுடைய கூட்டணியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று சொல்கின்ற வகையிலே இன்றைக்கு இருக்கின்றார் என்று சொன்னால், இந்த இயக்கத்தை யாராவது தொட்டு பார்க்க முடியுமா? இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற தலைவராக இருக்கின்ற அன்னை சோனியா அவர்கள், அதுபோல ராகுல் அவர்கள் இன்றைக்கு தமிழக இந்தியா முழுவதும் சுற்றி வருகின்றார்கள். இந்தியா முழுவதும் சுற்றி வருகின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற போது, அங்கே மக்கள் பார்க்கின்ற பார்வையை பார்க்கின்ற போது, நிச்சயமாக இந்த இந்தியா கூட்டணி என்பது வெற்றி நிச்சயம் என்பது இன்றைக்கு உறுதியாக உறுதியாக இருக்கின்றது. இன்றைக்கு இங்க தமிழ்நாட்டில் அண்ணாமலை, அதுபோல இங்க உடனடி பகுதியில் கொஞ்சம் பேரு. நான் கேட்கிறேன், டிடிஜே பள்ளியை வந்து கிறிஸ்தவர்கள் நடத்துறாங்க. அந்த பள்ளி காலங்காலமா பள்ளி, அது இந்தாக இருந்தாலும் சரி முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி எல்லாரும் அதுல படிச்சாங்க. அதுக்கு போட்டியா உடனே ராமகிருஷ்ணா பள்ளின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிங்க. ராமகிருஷ்ணா பள்ளியை இந்துக்கெல்லாம் நாங்க நடத்துறோம்னு நீங்க ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு நிலவரம் என்ன? ராமகிருஷ்ண பள்ளியை ஒழுங்கா நடத்த முடியுதா? ஏன் அங்கங்க கொடி நட்டுறீங்க, அங்கங்க நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்றேன், மோடி தான் வெல்வாருன்னு சொல்றியா? இங்க இருக்கிற இந்த பள்ளியை பாக்குறதுக்கு நாதி இல்லாத பயில்வ இவனை பத்தி பிஜேபி பேசலாம்னா இந்த பள்ளியை நீ பார்க்க வேண்டியதானப்பா? ஒன்னால நடத்த முடியலன்னா சொல்லு, எங்கள்கிட்ட கொடு, நாங்க நடத்துறோம். இன்றைக்கு சொல்றாங்க, இன்றைக்கு சொல்றாங்கன்னா எங்க எம்பி எம்பி வந்து எல்லாரும் நேசிக்கக்கூடிய ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளை நடத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர். இந்த பள்ளிக்கு கூட முப்பது லட்சம் ரூபாய் ஃபண்டு கட்டணம் கொடுக்குறாங்க. இந்த பள்ளிக்கு, ராமகிருஷ்ணா பள்ளிக்கு முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஃபண்டு. இதுக்கு முன்னால இருந்த யாராவது கொடுத்திருக்காங்களா?
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, பெரியதாழையில் இருக்கிற ஒரு மீன பகுதிக்கு பள்ளிக்கூடம் கொண்டு வருவதற்கு ஒரு கோடி ரூபாய் நிதியை தந்திருக்கின்ற எங்க பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி சொல்லணும்னா சொல்லலாம். நாங்க ஒரு தடவை வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக செல்கின்ற போது அங்கே பல்வேறு கலவரம் நடப்பது போன்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. நான் கூட கொஞ்சம் அச்சப்பட்டேன், என்னடா இது ஜாதியா பிரச்சனை வந்துரு போல் இருக்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா கலைஞருடைய மகள் என்பதை அன்றைக்கு நிரூபிக்கின்ற வகையிலே நிமிர்ந்து பாரத கண்ட புதுமை பெண்ணாக அவர்கள் நடந்து சென்ற செயலை பார்க்கின்ற போது எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாது. இன்றைக்கு மழை வெள்ளம் மழை வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் வந்துச்சு. பாப்பாத்தி வந்துட்டு என்ன சொல்லிச்சு தெரியுமா? நான் கொடுக்க மாட்டேன், நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன், நாங்க கொடுக்கிற நிதியை நீ வச்சுக்கிட்டு நீ பேசுற பேச்சா இது? அது ஒரு தமிழச்சியா இருந்துகிட்டு இல்லையோ, தமிழச்சியா இருந்துகிட்டு இங்க இருக்கின்ற மழை வெள்ளத்தால என்ன பாதிப்பு தெரியுமா? அங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு தெரியுமா? அங்க இருக்கின்ற வியாபாரிக்கு என்ன பாதிப்பு தெரியுமா? இவங்க சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு திருவனந்தபுரம் கோயில்ல வந்து நின்றுட்டு இந்த கோயில ஏதோ சுத்தம் பண்ணலையே, கோயிலை பத்தி எங்கிட்ட சொல்றீங்களா? கோயிலை பத்தி எங்கிட்ட சொல்றீங்களா? நாங்க தர்காவுக்கும் போவோம், நாங்க சர்ச்சுக்கும் போவோம், முத்தாரம்மனுக்கும் போவோம். இதுதான் எங்களுடைய இது. எங்களுக்கு பேரறிஞர் அண்ணா சொன்னது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இன்னைக்கு பேசுறா நீ. இன்னைக்கு எங்களுடைய இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய இன சகோதரர் சேகர் பாபு கிட்ட நீங்க நெருங்க முடியுதா? திருச்செந்தூர்ல மட்டும் முன்னூறு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு கோயிலிலே பணி நடக்கின்றது சொன்னா உங்க காலத்துல நடந்துச்சா? அன்றைக்கு சுற்றுப்பிரகாரம் வீழ்ந்த போது நான் கட்டி தருகின்றேன் என்று பெங்களூர்ல இருந்து ஒருத்தன் வர்றான். அவன்கிட்ட நீ கட்டக்கூடாது, என்கிட்ட காசு கொடு, நாங்க ஐம்பது பர்சன்ட் கமிஷன் எடுக்கணும். என்னடா பாவிகளா! ஆனால் இன்றைக்கு எங்களுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் கோயிலும் கட்டுகிறார், கும்பாபிஷேகமும் நடத்துகின்றார், கோயிலுடைய இடங்களை ஆக்கப்படுத்தியிருந்தால் அதையும் பெற்று தருகின்றார் என்று சொன்னால் நீங்க எப்பப்பா இந்து பத்தி பேசுறீங்க? நான் வர்ற பதினாலாம் தேதி முத்தாரம் கோயில்ல குத்து விளக்கு பூஜை வைக்க போறேன். ஐயாயிரம் பேரை வச்சு குத்து விளக்கு பூஜை வைக்க போறேன். வாங்கப்பா வாங்க, நீங்க பூஜை வைங்க, நானும் பூஜை வைக்கிறேன். என் பேரே ராதா கிருஷ்ணன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா நான் அண்ணன் பேச்செல்லாம் கேட்கணும்.
காங்கிரஸ் பேரியக்கம் நம்ம இந்த கூட்டணி ஒன்னா ஒன்னா சேர்ந்து நம்ம நிக்கிறோம்னு சொன்னா இங்க எதிர்த்து நிக்கிற அத்தனை வேட்பாளரும் டெபாசிட் டெபாசிட் காலி ஆகுது. சேலஞ்ச். நாங்க சவால் விடுகிறோம், நீ டெபாசிட்டை காப்பாத்தி பாரு பாப்போம். எங்களுடைய ஆட்சியில எங்களுடைய எம்பி இருக்கின்ற இடத்துல எந்த இடத்துல ரோடு மோசமா இருக்கா? எந்த இடத்துல குடிதண்ணி பிரச்சனை இருக்கின்றதா? எங்கேயாவது இன சண்டைகள் வருகின்றதா? இன்னைக்கு எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் அதுபோல இன்றைக்கு இளந்தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களும் இன்றைக்கு களத்துல பூந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எங்க எம்பி வராங்க. இந்த இடத்துல நாற்பது பாராளுமன்றம் தான் இருக்கு. ஐம்பது இருந்தா ஐம்பது வந்துடலாம். நாற்பது இருக்கிறனால நாற்பது வரும். அதுல தமிழ்நாட்டில் பற்ற இந்தியாவிலே அதிக வாக்குகள் பெற்றார்கள். அது தூத்துக்குடி தொகுதிதான் பெற்றது என்ற வரலாறை படைக்கின்ற பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கோம். நாங்க இருக்கோம். எந்த வியாபாரிக்காவது ஏதாவது இடைஞ்சல் பண்ணியிருக்கோமா? எவருக்காவது ஜாதியை பற்றி பேசியிருக்கோமா? எந்த மதத்தை பற்றி பேசியிருக்கோமா? எல்லோரோடும் நாங்கள் வாழ்கிறோம், எல்லாரோடும் வாழ்கின்றோம். அது இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அது தாழ்த்தப்பட்ட ஜாதியாக இருந்தாலும் சரி, நீ உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, உன்னோடு வாழ்கின்ற நிலைகளை பெறுகின்ற வகையில எங்களுடைய தலைவர் எங்களுக்கு பாடம் கற்று தந்திருக்கின்றார். அந்த வகையிலே அந்த பாடத்தோடு செல்கின்றோம். ஆகவே இன்னைக்கு குறிப்பா சொல்ல வேணும்னா, பீகார்ல காலியாக போறோம், மகாராஷ்டிராவில் காலியாக போறோம். அது போக யூபியில முன்னால எழுபத்தி நாலு சீட்டோ என்ன வாங்கினா, அதிகபட்சம் வாங்கினா நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கலாம், குறைஞ்சிருது. அதை எடுத்துக்கிட்டா ராஜஸ்தான்ல முன்னால ஃபுல்லா அடிச்சான், அது இல்ல. மத்திய பிரதேசத்துல ஃபுல்லா அடிச்சான், அது இல்ல. அதுவும் தமிழ்நாட்டுல சுத்தமா இல்ல. கர்நாடகாவில் மிஞ்சினா ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வேணா எம்பி வரலாம். அதை எடுத்து விட்டா தெலுங்கானாவில பத்து இருபது பர்சன்ட் வேணா வரலாம். ஆந்திராவில இல்ல, கேரளாவில இல்ல. அங்க மம்தா பானர்ஜி அந்த காலத்துல நம்ம ஆளுங்க வேஷ்டியை மடிச்சு கட்டுவாங்களே, அத மாதிரி சேலையை மடிச்சு கட்டிட்டு ஓட ஓட பிஜேபி ஓட ஓட விரட்டுறான். ஆகவே எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கின்ற இந்த இந்தியா கூட்டணியை எவராலும் வெல்ல முடியாத அந்த வரலாறை நாம் படைப்போம், களம் அமைப்போம், வெற்றி பெறுவோம், தளபதி காட்டுகின்ற வழியிலே செல்வோம். உறுப்பினர் சொன்னாப்புல நாலு லட்சம் சொன்னாங்க.
நாங்க எதிரியெல்லாம் டெபாசிட் விடாம போனோம். அஞ்சு லட்சத்துக்கு குறையாம லீடிங் வரும். அது இன்னைக்கு வேணா சேலஞ்சு யார் வேணாலும் வந்து கட்டுறதுக்கு வாங்க, நான் தயாரா இருக்கேன். வெற்றி பெறோம். எங்க எம்பிக்கு இணையான எம்பி இந்தியாவிலே இல்லை என்பதை நான் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.